வாழ்த்துரை வழங்குவதற்கு என்னுடைய நெருங்கிய நண்பரும் என்னுடைய மெட்ராஸ் போர்ட்ரஸ் எம்ப்ளாயிஸ் யூனியனின் துணைத் தலைவரும் திரு சுந்தரவடிவேல் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இப்பணிவிடை ஓய்வு விழாவிற்கு தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் நமது டிஎம் மனிதநேயர் அவர்களுக்கும் சீனியர் டிடிஎம் அவர்களுக்கும் எங்கள் தொழிற்சங்கம் சார்ந்த அண்ணன் பலராமன், ஸ்ரீனிவாசன், மற்ற பிற நிர்வாகிகளுக்கும் ஏவோக்கும் என்னுடன் பணிபுரியும் நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். உதயகுமார் சாரை பற்றி பேசணும்னா நீண்ட கால நண்பர் எனக்கு. ஒர்க் பண்ணுறதுல தன்னுடைய வேலையை யாரும் குறை செய்யாமல் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலாளியும் சிறந்த தொழிலாளி தான். தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் எந்த அவங்க பெருமையாக ஸ்பெஷலைஸாக செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு கொடுத்த வேலையை தன்னுடைய அதிகாரிகளுக்கு விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரியும் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டும் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலாளியும் சிறந்த தொழிலாளி தான். அதில் அவர் தன்னுடைய கடமையை பரிபூர்ணமாக செஞ்சிருக்காரு. சாரோட பார்த்தோம்னா நம்மளுடைய போர்ட்ரஸ்டில் எல்டிசி is நிறைய பேர் வந்து நம்ம அதை பயன்படுத்துறதில்ல. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கெல்லாம் நாங்களாம் அதை பயன்படுத்துகிறோம். இப்போ நாங்களே ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த எல்டிசியை பயன்படுத்துறதில்ல. அந்த எல்டிசியை பண்ணும்போது இங்கே இருக்கிற அந்த தொழிலாளர்கள் கலந்து போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னை மட்டும் இல்லை அந்த குடும்பத்தோடைய ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்குது. அது வந்து உதயகுமார் சாரோட நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஒரு லாங் டூர், ரொம்ப பெரிய டூர் அது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு மனசுல நின்ன மாதிரி ஒரு டூர் வந்து எங்களுக்கு கிடைக்கல. எங்கள் குடும்பத்தோட அவங்க குடும்பம் ஒரு பதினஞ்சு இருபது பேர், நாங்கள் மொத்தமாக முப்பது முப்பத்தி ரெண்டு பேர் போயிருந்தோம். மொத்தமாக அதுவும் வந்து போக்குவரத்து துறையை சார்ந்தவர்கள் மட்டுமே. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் எல்டிசியில் நல்ல ஒரு அருமையான இந்த நினைவுகள் வந்து அன்னைக்கு வந்தவங்களில் வந்து யாருக்குமே மறக்காது. அதுக்கப்புறம் அது ஆமாம் அதுக்கப்புறமும் நாங்கள் வந்து இப்போ கூட ஒரு லேட்டஸ்டாக ஒரு டூர் போயிட்டோம் வந்தாலும் அது எல்டிசியில் போல ஒரு சின்ன குரூப். இதை ஏன் சொல்றேன்னா ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக நம்மளுடைய வேலை வந்தோம் வேலை செய்கிறோம்னு இல்லாமல் அதையும் தாண்டி குடும்பத்தோடு இந்த ஒரு கனெக்டிவிட்டிக்காகத்தான் உருவாக்கப்பட்டது எல்டிசி. அந்த எல்டிசியை எவ்வளோ அவைல் பண்ண முடியுமோ அவைல் பண்ணணும். அந்த எல்டிசி கொடுக்கறதே வந்து அந்த எம்ப்ளாயி தன்னைத்தானே ரெஃப்ரெஷ் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான். இப்போ சார் உதயகுமார் சார் பற்றி ஒன்று சொல்லணும்னா, நம்ம பீச் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு சிலை தன்னைத்தானே அப்படியே உளியால் உடைச்சிட்டு இருக்கோம். அது நிறைவு பெற்றிருக்காது அந்த சிலை. அதே மாதிரி அவர் அந்த கலைத்துறையில் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டே இருக்கின்றார். ஒரு வெள்ளி படமாகட்டும், ஒரு சினிமா படமாகட்டும், ஒரு ஐநூறு நாடகங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. ஐநூறு மேடைகள் ஏறி இருக்காரு. நம்மளுடைய கலைக்குழுவிலும் அவர் மெம்பராக இருந்தார்.
அவர் தன்னை எந்த அளவுக்கு செதுக்கியிருக்காரு, மற்றவங்க தன் அதே நேரத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையிலும் அவர் எங்கேயுமே கேப் கொடுக்கல. அதுதான் வந்து அந்த அவரை பாராட்டுக்கு உரிய முக்கியமான விஷயம். லீவு இப்போ டெக்னீஷியனா இருந்தாரு. அவர் டெக்னீஷியனா இருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெல்டர். ஆக்சுவலாக அங்கே வந்து வெல்டிங் பண்ணியிருக்காரு. அந்த கப்பலில் போட்டில் மெரைன்ல அசிஸ்டன்ட் டெக்னீஷியனாக இருந்து வெல்டிங் லைன்ல இருந்திருக்கார், வெல்ட் பண்ணியிருக்கார். வெல்டிங்ல அவங்களுக்கு ஸ்பெஷலைஸா டியூட்டி இருந்தா போடுவாங்களாம், அந்த வெல்டர் செஞ்சிருக்காராம். நம்ம நிறைய டெக், அதாவது ஒரு டெக்னீஷியன் சைட்ல இருந்து, நான் இதை எதுக்கு மெயினா சொல்றேன்னா, ஒரு டெக்னீஷியன் சைட்ல இருந்து ஒரு கிளரிக்கல் சைட்ல வந்து அதுல தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார். அந்த வேலையில அந்த பணியில அவர் நிலைநிறுத்துகிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா நான் ஒரு டெக்னீஷியன், I am not சாதா இது கிடையாது. நான் இன்டர் ஐடிஐ படிச்ச டர்னர், நானும் ஒரு டெக்னீஷியன். ஆனால் நான் வந்தது இந்த ஃபீல்டில் மாறி வந்திருக்கேன். அந்த ஃபீல்டுக்கும் இந்த ஃபீல்டுக்கும் முழுக்க முழுக்க வித்தியாசமான ஒரு welcome sir, முழுக்க முழுக்கமான வித்தியாசமான நிலைகள். சாருடைய மிஸ்ஸஸ்க்கு அப்படின்னு சொல்லும் போது தான் நம்மளுடைய மகளிர் மனநிலை எப்படின்னு இந்தியன்ஸும் சைனீஸும் பெண்கள் வந்து என்ன நினைப்பாங்களாம், தன்னுடைய பிள்ளைகள் எஜுகேஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். ஏண்டான்னா அந்த மனுஷனை எந்த காலத்திலையும் மாற்ற முடியாது, நமக்கு அமைஞ்சது அவ்வளவுதான். தன்னுடைய பிள்ளைகளை முழுக்க முழுக்க அது அம்பாசிடர் கார் மாதிரி அது மாடல் அவ்வளவுதான், அந்த மாடலு அதை டெவலப்பே பண்ண முடியாது. நம்முடைய பிள்ளைகளை தன் ஹஸ்பண்டை விட அடுத்த நிலைக்கு கொண்டு போறாங்களாம். இது வந்து பெரிய அனலைஸ் பண்ணி இந்தியன்ஸ் அண்ட் சைனீஸ் அந்த மகளிர் தன்னுடைய பிள்ளைகளை நல்ல ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு போறாங்களாம். அதை கண்டிப்பா அவங்க மிஸ்ஸஸ் வந்து பிள்ளைகளை கொண்டு வந்துட்டாங்க. இதை எதுக்கு சொல்லணும்னா, இது எல்லாம் உண்மை. பிள்ளைங்க நம்மளை விட நம்ம பிள்ளைகள் அடுத்து நீங்க நம்ம இதுல யாரை எடுத்து பார்த்தாலும் நம்மை விட நமது பிள்ளைகள் ஒரு படி மேலதான் இருப்பாங்க. நல்ல ஒரு மனிதர். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.